உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலம் முதல் வாரம் செவ்வாய், பொறுப்புள்ள பெற்றோர். சிட்னி ஹாரிஸ் என்பவர் சிறந்த பெற்றோர் யார் என்பதை பின்வருமாறு அடையாளம் காட்டுகின்றார். கண்டிப்பின் பின்னே கனிவை கொண்ட தந்தையும், கனிவின் பின்னே கண்டிப்பாய் இருக்கும் தாயுமே நல்ல பெற்றோர். ஆனால் எல்லா பெற்றோருமே இதை சமமாக கொண்டிருப்பதில்லை. ஒரு சில பெற்றோர் மிதமிஞ்சிய கண்டிப்புடன் நடந்து பிள்ளைகளின் வெறுப்பை சம்பாதிக்கின்றனர். பெரும்பான்மையான பெற்றோர் அளவுக்கு அதிகமாக செல்வம் சேர்த்து பிள்ளைகளை கெடுக்கின்றனர். சமநிலை கொண்டோர் பேர் பெற்றோர். சிறந்த பெற்றோரின் கடமைகளாக பின் வருபவனவற்றை தருகிறது திருநூல். 1. பாதுகாப்பு. பெற்றோரின் முழு முதற் கடமை தம் குழந்தைகளை பாதுகாத்தல். கழுகு தன் கூட்டின் மேல் அசைந்தாடி தன் குஞ்சுகளின் மேல் படர்ந்து அணைப்பது போலும், தன் சிறகுகளை விரித்து அவற்றை சுமந்து செல்வது போலும். இணைச்சட்டம் 32:1. ஆண்டவர் நம்மை பாதுகாக்கிறார். அதுபோல பெற்றோரும் தம் பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டும். இப்பாதுகாப்பு உடல் ரீதியானது மட்டுமல்ல, உள பாதுகாப்பும் உணர்வு பாதுகாப்பும் பெற்றோர் தம் பிள்ளைகளுக்கு வழங்க வேண்டும். 2. பாதுகாப்பு. பிள்ளைகளுக்கு உணவு, உடை, உறையுள் கொடுத்து பராமரிப்பது பெற்றோரின் அடுத்த கடமை. உங்களுள் யாராவது ஒருவர் அப்பத்தை கேட்கும் தம் பிள்ளைகளுக்கு கல்லை கொடுப்பாராக? மத்தேயு 7:9. பெற்றோருக்கு பிள்ளைகள் செல்வம் சேமித்து வைக்க வேண்டியதில்லை. மாறாக பெற்றோரோ பிள்ளைகளுக்காக சேமிக்க வேண்டும். 2 கொரிந்தியர் 12:13 என்கிறார் பவுலடியார். 3. கற்றுக் கொடுத்தல்.
நல்லவற்றை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பது பெற்றோரின் அடுத்த பொறுப்பு. பள்ளி கல்வி மட்டுமல்ல, வாழ்க்கை கல்வியும் முதன் முதல் இறையச்சத்தை பிள்ளைகளுக்கு ஊட்ட வேண்டும். நீதி நேர்மை வழி நின்று எனக்கு கீழ்ப்படியும் படி தன் புதல்வருக்கும் தனக்கு பின் தன் வழி மரபினருக்கும் கற்றுத்தருமாறு ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கட்டளையிட்டார். தொடக்க நூல் 18:19. 4. பயிற்சி அளித்தல். நற்பயிற்சி பெறாத மகனை பெற்ற தந்தை இகழ்ச்சி அடைவார். அத்தகைய மகளோ அவருக்கு இழிவை கொணர்வாள். சீராக்கு ஞானநூல் 22:3 என்கிறது சீராக்கி ஞானநூல். எனவே நல்லவற்றில் பயிற்சி அளிப்பது பெற்றோரின் கடமை. தன் மகனை நன்னெறியில் பயிற்றுவிப்பவர் அவனால் நன்மை அடைவார். நமக்கு அறிமுகமானவர்களிடையே அவளை பற்றி பெருமைப்படுவார். சீராக்கு ஞானம் 30:2. 5. அறிவுரை கூறுதல். கட்டளை என்பது ஒரு விளக்கு, அறிவுரை என்பது ஒளி. நீதிமொழி 6:22 என்று அழகாக கூறுகிறது நீதிமொழி நூல். தம் பிள்ளைகளுக்கு தக்க நேரத்தில் அறிவுரை பகர்வது பெற்றோரின் பொறுப்புகள் ஒன்று. தோபித்து தன் மகன் தோபியாவுக்கு அளித்த அறிவுரை நல்லதொரு எடுத்துக்காட்டு. உன் நாவை மதித்து நட, அவள் வாழ்நாள் முழுவதும் அவளை கைவிடாதே. அவளுக்கு விருப்பமானதை செய், எவ்வகையிலும் அவளது மனத்தை புண்படுத்தாதே. உன் உடமையிலிருந்து தர்மம் செய். நீ தர்மம் செய்யும் போது முகம் கோணாதே. ஏழை எவரிடமிருந்தும் உன் முகத்தை திருப்பிக் கொள்ளாதே. தொடக்க நூல் 4:3-9. 6. கண்டித்து திருத்துதல். பிள்ளைகள் தவறு செய்யும் போது அவர்களை கண்டித்து திருத்துவது கசப்பான ஒரு கடமை. பெரும்பாலான பெற்றோரால் இதை செய்ய முடிவதில்லை. தந்தை தம் அருமை மகனை கண்டிப்பது போல் ஆண்டவர் தாம் யாரிடம் அன்பு கொண்டிருக்கிறாரோ, ஆண்டவர் தாம் யாரிடம் அன்பு கொண்டிருக்கிறாரோ அவர்களை கண்டிக்கிறார். நீதிமொழி 3:12 என்னும் இறைவாக்கு நல்ல தந்தையின் கடமையை சுட்டி காட்டுகிறது. கண்டிப்பும் நற்பயிற்சியும் எக்காலத்திலும் ஞானத்தை கொடுக்கும். சீராக் ஞானநூல் 22:6. தந்தையரே, உங்கள் பிள்ளைகளுக்கு எரிச்சல் மூட்டாதீர்கள், மாறாக அவர்களை ஆண்டவருக்கேற்ற முறையில் கண்டித்து திருத்தி அறிவு புகட்டி வளர்த்து வாருங்கள். எபேசியர் 6:4. 7. மன்னித்தல். பிள்ளைகள் செய்யும் தவறுகளையும் குற்றங்களையும் மன்னித்து அவர்களை ஏற்றுக்கொள்வது பெற்றோர்களின் மாண்புயர் கடமை. தந்தை தம் பிள்ளைகள் மேல் இரக்கம் காட்டுவது போல ஆண்டவர் தமக்கு அஞ்சியோர் மீது இறங்குகிறார். திருப்பாடல் 103:13 என்னும் திருப்பாடல் வரிகள் பெற்றோரின் இந்த குணங்களை எடுத்து காட்டுகின்றன. தன் மகன் அப்சலோம் தனக்கு எதிராக செய்த குற்றங்களை அனைத்தையும் பொறுத்து கொண்டார். அரசர் தாவீது தனக்கு எதிராக கிளர்ச்சி செய்த மகள் அப்சலோமின் இறப்பு செய்தி கேட்ட தாவீது, என் மகன் அப்சலோமே, உனக்கு பதில் நான் இறந்திருக்கலாமே என்று கதறி அழுதது 2 சாமுவேல் 18:33 அவருடைய இளகிய மனதுக்கும் மன்னிப்புக்கும் அன்புக்கும் சான்று. ஆண்டவர் இயேசு கூறிய காணாமற் போன மகன் உவமையில் வரும் தந்தை மனம் திரும்பி வந்த மகனை மன்னித்ததோடு விழா கொண்டாடி மகிழ்ந்தார். லூக்கா 15:22-24. ஜெபித்தல். பிள்ளைகளுக்காக மன்றாடுவதும் அவர்களுக்காக இணைந்து ஜெபிப்பதும் பெற்றோரின் இன்னொரு இனிய கடமை. நீண்ட நாள் பிரிவுக்கு பின் மகன் தோபியா வீடு திரும்பிய போது தோபித்து பெரும் மகிழ்ச்சி அடைந்தார். தன் மகனை கட்டிப்பிடித்துக் கொண்டு மகிழ்ச்சி கண்ணீர் வடித்தவாறு, என் மகனே, என் கண்ணின் ஒளியே, உன்னை பார்த்து விட்டேன். தோபித் 11:12-13 என்றார். அத்துடன் நின்று விடாமல், கடவுள் போற்றி, அவரது மாபெரும் பெயர் போற்றி, அவருடைய தூய வானதூதர் போற்றி, அவரது மாபெரும் பெயர் நம்மை பாதுகாப்பதாக. தோபித் 11:14 என்று கடவுளை போற்றினார். தன் மகன் சாமுவேலுக்காக அண்ணா மன்றாடினார். 1 சாமுவேல் 2:1-10. யோவானுக்காக கடவுளை போற்றினார். சகரியா லூக்கா 1:67-70. ஆசீர்வதித்தல். 9. தம் பிள்ளைகளுக்கு பெற்றோர் வழங்கும் மிகப்பெரிய செல்வம் அவர்களின் ஆசிதான். அதனை எப்பொழுதும் வழங்க வேண்டும். ஈசாக்கு தாம் சாவதற்கு முன் தன் மகன் யாக்கோபுவுக்கு இவ்வாறு ஆசி வழங்கினார். வானின் பனித்துளியும் மண்ணின் செழுமையும் மிகுந்த தானியமும் திராட்சை ரசமும் கடவுள் உனக்கு வழங்குவாராக. நாடுகள் உனக்கு பணி புரிந்திடுகை, மக்கள் உனக்கு பணிந்திடுகை. கடவுள் உன்னை சபிப்பார் சாபம் பெறுகை. உன்னை கடவுள் உன்னை வாழ்த்துவோர் வளமுறை வாழ்கை. தொடக்க நூல் 27, 28, 29. 10. மாதிரி காட்டுதல். தம் வார்த்தையாலும் வாழ்வாலும் பெற்றோர் தம் பிள்ளைகளுக்கு சிறந்த எடுத்துக்காட்டுகளாய் திகழ வேண்டும். 1000 அறிவுரைகளை விட ஒரு செயல்பாடு உயர்ந்தது. எனவே தம் பிள்ளைகள் எவ்வாறு நடக்க வேண்டும் என பெற்றோர் விரும்புகிறார்களோ அவ்வாறு தாங்கள் நடந்து காட்ட வேண்டும். ஓய்வு நாளில் இயேசு குணமாக்கியதை குற்றப்படுத்திய பரிசேயரிடம் இயேசு, என் தந்தை இன்றும் செயலாற்றுகிறார், நானும் செயலாற்றுகிறேன். யோவான் 5:17 என்றார். தந்தையை பின்பற்றிய சிறந்த தனையன் இயேசு. இறை நம்பிக்கையில் ஈசாக்கு மாதிரி காட்டினார் ஆபிரகாம். தோபியாவுக்கு சிறந்த எடுத்துக்காட்டாய் திகழ்ந்தார் தோபித்து. தம் சீடரின் பாதங்களை கழுவி மாதிரி காட்டினார் இயேசு. தான் செய்தது போல நீங்களும் செய்யுமாறு நான் உங்களுக்கு மாதிரி காட்டினேன். யோவான் 13:15. பெற்றோர் தவிர்க்க வேண்டியவை. 1. பாகுபாடு காட்டுதல். பிள்ளைகள் அனைவரையும் சமமாக அன்பு செய்ய வேண்டும்.
ஈசாக்கின் பிள்ளைகள் ஏசா, யாக்கோபு இருவரில் ஏசா வேட்டையாடி தந்த உணவின் பொருட்டு ஈசாக்கு அவன் மேல் அன்பு கொண்டிருந்தார். ரெபேக்காவோ யாக்கோபின் மீது அன்பு கொண்டிருந்தார். தொடக்க நூல் 25:28. இதுபோல தன்னலத்தின் காரணமாக பிள்ளைகளிடையே பாகுபாடு காட்டுதல் தவிர்க்கப்பட வேண்டும். 2. தட்டி கேட்காமை. தம் பிள்ளைகள் தவறு செய்யும் போது அதை தட்டி கேட்காதது இறைவனுக்கு உகந்தது அல்ல. ஏலியின் புதல்வர்கள் கீழ்த்தரமானவர்களாக இருந்தனர். அவர்கள் ஆண்டவர் மீது அக்கறை கொள்ளவில்லை. 1 சாமுவேல் 2:12-17. ஆண்டவர் சாமுவேலிடம், அவன் தன் புதல்வர்கள் கீழ்த்தரமாக நடந்து கொண்டதை அறிந்திருந்தும் அவர்களை தடுக்காத குற்றத்திற்காக அவனது வீட்டுக்கு நீங்காத தண்டனை தீர்ப்பு வழங்குவேன். 1 சாமுவேல் 3:13. 3. தவறான முன்மாதிரி. தம் பிள்ளைகளுக்கு பெற்றோர் நன்மாதிரிகளாக இல்லாவிட்டாலும் கூட பரவாயில்லை, இடரலாக இருக்கக்கூடாது. யெரொபெயாமின் மகன் நாதாபு இஸ்ராயலின் அரசன் ஆனபோது ஆண்டவரின் பார்வையில் தீயனப்பட்டதை செய்து தன் தந்தையின் வழியிலேயே நடந்து அவனைப் போலவே இஸ்ராயலில் பாவம் செய்ய காரணமாய் இருந்தான். 1 அரசராகமம் 15:26. இச்சிறியோருள் எவரையாவது பாவத்தில் விழ செய்வோருடைய கழுத்தில் எந்திர கல்லை தொங்கவிட்டு ஆழ்கடலில் அமிழ்த்துவது அவர்களுக்கு நலம். மத்தேயு 18:6 என்றார் இயேசு. எனவே தொங்கவிட்டு ஆழ்கடலில் அமிழ்த்துவது அவர்களுக்கு நல்லது. மத்தேயு 18:6 என்றார் இயேசு. பிள்ளைகள் முன் புகைப்பிடித்தல், மது அருந்துதல், ஆபாசமான பேச்சு பேசுதல், அவதூறான வார்த்தையை பயன்படுத்துதல், பிறரை பற்றி இழிவாக பேசுதல் முதலியன தவிர்க்கப்பட வேண்டும். தந்தையரே, உங்கள் பிள்ளைகளுக்கு எரிச்சல் மூட்டாதீர்கள். எபேசியர் 6:4. தன் மகனுக்கு மிகுதியாக செல்வம் கொடுப்பவர் அவன் சினுங்குவதற்கெல்லாம் உள்ளம் உடையவர். தம் மகனுக்கு மிகுதியாக செல்லம் கொடுப்பவர் அவன் சிணுங்குவதற்கெல்லாம் உள்ளம் உடையவர். சீராக் ஞான நூல் 37. நாளை சந்திப்போம்.